வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். March twenty eight என்ன நாள்? World Piano Day March twenty eight இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. மியூசிஷியன்ஸ் வந்து இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. வேர்ல்டு பியானோ டேவா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, பியானோக்கு வந்து எயிட்டி எயிட் கீஸ் இருக்கிறதுனால ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து கால்குலேட் பண்ணி எண்பத்தி எட்டாவது நாள் வந்து வேர்ல்டு பியானோ டேவா செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு கால்குலேட் பண்ணிங்கன்னா March twenty eight வந்து எயிட்டி எயிட் டேஸ் ஆகுது. ஸோ இந்த எயிட்டி எயிட் டேஸில் எயிட்டி எயிட் கீஸ் இருக்கிறதுனால பியானோ டேவா செலிப்ரேட் பண்ணுறாங்க. Nils Frahm, German musician and composer, two thousand ஃபிஃப்டீன்லேருந்து இதை அனுசரிக்கிறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக மியூசிஷியன்ஸ் எல்லாமே வந்து வேர்ல்டு பியானோ டேவா இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. நில்ஸ் ஃப்ரஹாமோட இமேஜை ஃபோட்டோ நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அவருக்கு நிறைய மியூசிஷியன் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அவர் எதுக்கு இதை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சார் அப்படின்னா, இது ஒரு டெடிகேஷன் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பியானோவை கண்டுபிடிச்ச bartolomeo கிறிஸ்டோஃபரி. ஸோ அவர் தான் இத்தாலியில் சிக்ஸ்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து செவன்டீன் தேர்ட்டி ஒன் வரைக்கும் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ அவர் தான் வந்து கிராண்ட் பியானோவை கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ் ஹர்ப் சைக்கார்டு அப்படின்ற நேம் சில இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்ததாகவும் அதை வந்து பயங்கரமாக மரக்கட்டைகளாலான பியானோவை கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க செவன்டீன் டுவெண்ட்டியில். ஸோ அதுக்கு கிராண்ட் பியானோவை கண்டுபிடிச்சதுனால அவருக்கு டெடிக்கேட்டடாக இதை வந்து கொண்டாடுறாங்க. அவர் என்னதான் அதை கண்டுபிடிச்சாலும் ஃபர்ஸ்ட் அந்த பியானோவை வாசிச்சது, ப்ளே பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹங்கேரியன் கம்போசர் பிரான்ஸ் லிசிஸ்ட். இவர் தான் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஃபர்ஸ்ட் மியூசிக் பண்ணதாகவும் அதை பயன்படுத்தினதாகவும் சொல்றாங்க. இந்த பியானோவை கண்டுபிடிச்சவரோட இமேஜும் நான் உங்களுக்கு இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ப்ளே பண்ணவரோட இமேஜும் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு பாருங்க. எயிட்டி எயிட் கீஸ் இருக்கிறதுனால எயிட்டி எயித் டேவா இதை வந்து உலகம் ஃபுல்லா செலிப்ரேட் பண்றாங்க. மியூசிஷியன்ஸ்க்கு ரொம்ப தேவையான விஷயங்க இது. மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து தயாரிக்கிறதுக்கு தமிழ்நாட்டிலேயே சென்னை பக்கத்தில் இருக்க திருப்பூரில் யமஹா மியூசிக் கம்பெனி இருக்கு. ஸோ அந்த மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ல நிறைய பியானோ வந்து அவங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. நிறைய கீபோர்டு தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த பியானோ கீபோர்டெல்லாம் தயாரித்து உலகம் ஃபுல்லாக நிறைய கண்ட்ரீஸ்க்கு அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க. சந்தோஷமான விஷயம் சொல்லாங்க, நம்ம சென்னை வந்து தமிழ்நாடு வந்து ஏற்கனவே நிறைய கார்ஸ், பைக்ஸ் எல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி உலகம் ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்க. இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கூட, பியானோ கூட நம்ம சென்னையில இருந்து உலகத்துக்கு ஏற்றுமதி ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமான இன்ஸ்டன்சஸ், ஃபேக்ட்ஸ் தெரியணும்னா, ஹிஸ்ட்ரி தெரியணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.